Hello guys, welcome back to my channel. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஷெட்டு. எதுக்கு நான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மந்த் எண்ட் ஆனால் உங்களுக்கு ரீசார்ஜ் செலவு வரும், பைக் செலவு வரும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக ஒரு மந்த் எண்டில் இது வந்து செலவு வச்சிருச்சு. நம்ம ப்ரூஸ் வண்டி பாருங்கள், ரொம்ப ம், கேவலமான கண்டிஷனில் இருக்குது. நம்ம சதன் ட்ரையாங்கிள் ரைடு முடிச்சுட்டு வந்து சர்வீஸே பண்ணல, இப்போ பண்ணலாம் அப்போ பண்ணலான்னு இழுத்தாச்சு. ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, Radiator Fan வந்து ஓடலை. Radiator Fan ஓடாதனால டெம்பரேச்சர் சிம்பிள் வந்து காட்டிகிட்டே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட் போயிடுச்சு. ஃப்ரண்ட்டு ஃபோர்க் ஆயிலும் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ மச்சான் மொத்தமாக செலவு வச்சிருச்சு மொத்தமாக. ஸோ அதனால் ரெடி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு வாட்டர் வாஷ் விட்டாச்சு. ஸோ பக்காவாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை முடிச்சுட்டு தான் ஒன்று ஒன்றா பண்ணணும். ஸோ எவ்வளோ ஆக போகுது அப்படின்ட்டு தெரில. ஸோ இப்போ வர வெர்ஷன் எம்டியில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ உங்கள் எம்டியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிட்டுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புது ரேடியேட்டர் வந்து வாங்கியாச்சு, எமகால ஒரிஜினலு. ஸோ மாட்டிகிட்ருக்கோம். வேலை முடிஞ்சிருச்சுன்னா எடுத்துக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து கிட்ட ஆயிடுச்சு. எப்போ மாட்டி எப்போ எடுத்துகிட்டு போகுதுன்னு தெரில. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye bye.